காதி பெயர்களை கூடாது அவற்றை அறவே நீக்க வேண்டும் என்ற அரசாணை அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறோம் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி வரை தமிழ்நாடு அரசு அண்மையில் ஓர் அரசாணை பிறப்பித்தது சாதி பெயர்களை பயன்படுத்தக்கூடாது அவற்றை அறவே நீக்க வேண்டும் என்ற அரசாணை அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த அரசாணையை வெளியிட்டமைக்காக அதனை முறைப்படி நடைமுறைப்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்தோம் பள்ளி கல்வித்துறை நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் அதேபோல் ஒருங்கிணைந்த பட்டதாரிகள் சங்கம் பட்டதாரிகள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து வேலை பெறாமல் ஏறத்தாழ ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக அவர்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள் தமிழக சட்டப்பேரவையில் அதாவது சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் முதலமைச்சர் நீண்ட இப்போ நாங்கள் ஒரு சில இன்றைக்கு ஒரு சில கோரிக்கைகள் குறித்து மட்டும்தான் பேசினோம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த மூன்று நாள் நடைபெறவிருக்கிற விவாதங்களில் காலம் அனுமதித்தால் சூழல் அனுமதித்தால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் கட்டாயம் எழுப்புவார்கள் காசா தொடர்பான தீர்மானத்தை மாண்புமும் முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த கூட்டத் தொடரில் கொண்டு வருவோம் என்று ஏற்கனவே ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வெளிப்படையாக அறிவித்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதல்வரின் இந்த நிலைப்பாட்டை வரவேற்று பாராட்டுகிறோம் இனி வருங்காலங்களில் எந்த பெயரும் சாதி அடையாளத்தோடு இருக்கக்கூடாது என்பது தான் நம்முடைய கொள்கை முடிவு கடந்த காலங்களில் சாதி அடிப்படையில் சில தலைவர்களின் பெயர்கள் புழக்கத்திற்கு வந்து அவை நிலை பெற்றுவிட்டன அப்படி நிலை பெற்று விட்டதனால் அவர்கள் சாதி பார்த்தார்கள் என்று சொல்ல முடியாது பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் தொடக்க காலங்களில் அவர் நாயக்கர் என்றுதான் அறியப்பட்டார் ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே அவர் அந்த பெயரை உதறி எறிந்து விட்டார் பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார் எனவே தொடக்கத்தில் ராமசாமி நாயக்கர் என்று அறியப்பட்டதனால் அந்த பெயரையே பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் வற்புறுத்தவில்லை அது தேவைப்படவும் இல்லை திருவிக்கா அவர்களை கூட முதலியார் என்றுதான் அப்போது அழைத்தார்கள் காலப்போக்கில் அவரே அந்த பெயரை ஏற்கவில்லை வெறும் திருவிக்கா என்றுதான் இன்றைக்கு நாம் அறிகிறோம் அறியப்பட்டிருக்கிறோம் எனவே அதை நாம் அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் ஜிடி என்று மட்டுமே பெயர் வைத்து அவருடைய திருவுருவ படத்தை வைத்து புதிய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது மகிழ்ச்சி அல்லது ஜிடி நாயுடு என்ற பெயரில்தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை அரசு எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக இருக்காது என்று நாம் நம்புவோம் அது ஒரு சான்றுக்காக தான் சொல்றது அது பூரா பெயர்ல அப்படி வந்து மொத்தமா அப்படி போட்டா ஒரு முந்நூறு நானூறு பேரை அரசு பட்டியல் ஒரு அடையாளத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க நாம இச்சா யாரும் நம்ம கோரிக்கை வைக்கலாம் அதனால அந்த பெயர்கள் அங்கே இடம்பெறாத பெயர்கள்லாம் நம்ம சேர்க்கணும்னு நினைச்சோம்னாக்க அரசாங்கம் வந்து ஒரு ஒரு சான்றுக்காக காட்டியிருக்காங்க இந்த மாதிரி பெயர்களை வையு சொல்லிருக்காங்க ஆனால் இல்லை நான் இப்போ ஜிடி நாயுடு வழி பாட்டையும் ஒரு விதிவிலக்காக சொல்கிறோம் அப்படியே இருந்தாலும் அவங்க ஜாதி தலைவர்கள் இல்லை இருந்துட்டு போகணுன்னா அதுமுன் முத்துராமலிகள் தேவருக்கும் வாவு சிதம்பரம் பிள்ளைக்கும் அது அந்த விதிவிலக்கு நாம தான் மக்கள் தான் அது முடிவு பண்ணும் நாம் வந்து வேண்டாம் நினைச்சா வேண்டாம் அது வேண்டுன்னு நினைக்கிறவங்களுக்காக சில வேலைகளில் தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமாக இருக்குது அது எழுபது வ உ சிக்கெல்லாம் யாரும் இப்போ பிள்ளைங்கிற அடையாளத்துக்கு போடுறதில்ல அவர் வாழ்ந்த காலத்திலேயே வ உ சிங்கிற மாதிரி பதிவாயிடுச்சி மக்கள்கிட்ட அவர் அறியப்பட்டுருக்கார் எழுபது நாட்களுக்கு மேலாக சென்னை மாநகராட்சியில் பணி செய்து வந்தவர்களுக்கு வேலை இல்லாமல் வீடுகளில் வாழ்வாதாரம் பல்வேறு கட்ட மனு கூட விடாமல் அவங்களை கைது செய்கிறாங்க பெரும்பான்மையாக இது குறித்து இந்த கூட்டத்தொடரில் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன் மற்ற தோழர்கள் இது குறித்து கட்டாயமாக சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள் தூய்மை பணியாளர்கள் விஷயமா இல்லை நாங்கள் ஒட்டுமொத்தத்தில் தனியார்மயத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் அது இந்த இந்த கார்ப்பரேஷனில் ஏற்கனவே மூன்று நான்கு வார்டுகளை தவிர மற்ற எல்லா வார்டுகளிலும் தனியார்மயப்படுத்திவிட்டார்கள் எல்லா அரசு துறைகளையும் தனியார்மயப்படுத்தி வருகிற போக்கு அகில இந்திய அளவிலே இருக்கிறது மயமாதலை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்கிற போராட்டத்தில் மட்டும் அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை முன்வைக்கிறார்கள் தூய்மை பணியாளர்களின் பக்கம் தான் நின்றோம் இப்போதும் நிற்கிறோம் அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்போம் தள்ளுபடி அக்டோபர் ஆறு வரை